ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பழைய வீடு தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், ரோட்டு சைடே இருக்குது. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டுமே இருக்குது. மொத்தம் 5 சென்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. கீழே வந்து உங்களுக்கு 3 பெட்ரூம் இருக்குது. இது சைல்டுக்காக ஒரு ஸ்மால் ஒரு பெட்ரூம் இருக்குது. பாருங்கள், பார்த்தீங்களா? ஃப்ரண்டில் ஒரு வராண்டா. அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு ஹால். ஷோகேஸை பார்த்தீங்களா? பெட்ரூமை பாருங்கள். இது ரெண்டாவது பெட்ரூம். இதுலேயுமே உங்களுக்கு கபோர்டெல்லாம் இருக்குது. ஆனால் இதில் கொஞ்சம் வேலை பார்க்க வேண்டியிருக்குது, கொஞ்சம் ஒர்க் இருக்குது. உள்ளே எல்லாமே நீட்டாக தான் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு வந்து இது வந்து வாடகை உடனே விடலாம். இதில் அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு டைனிங் ஹால், இது ஒரு டைனிங் ஹால் இருக்குது. ப்ளஸ் இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தான், பெரிய பெட்ரூம் தான். எல்லாமே நீட்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன வேலை இருக்குது உங்களுக்கு. இதை வந்து நீங்கள் ரெண்டு இதையும் வாடகை விட்டுக்கலாம். மேலே வந்து உங்களுக்கு 3 பெட்ரூம் இதே மாதிரி தான் இருக்குது. எல்லா இதுலேயுமே வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அப்படியே வந்தீங்கன்னா வாஷ் பேஷன், இது நம்ம பார்த்தது தான் டைனிங் ஹால். ப்ளஸ் அப்படியே வாங்க கிச்சன். கிச்சனை பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்குது. பழைய வீடு தாங்க இது. பழைய வீடு மெயின் இடத்துல இருக்குது. பேக்கில் கொஞ்சம் நல்லா ஸ்பேஸ் ஆட்டு இடம் இருக்குது. தென்னை மரம் இருக்குது. தென்னை மரத்தை பார்க்குறீங்களா? பாருங்கள், தேங்காய் நல்லா காய்ப்பு இருக்குது.
பலா மரத்தை பாருங்கள், பலா மரத்துலேயும் காய்ப்பு இருக்குது நல்லா. இதில் காய் இல்லை. இது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போனோம்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி தான் சேம் இதான். இது எங்கே இருக்குன்னா நம்ம தளவாய்புரம், நாகர்கோவில் தளவாய்புரம் லொக்கேஷனே இதாங்க. தளவாய்புரம் பக்கத்தில் தான் இருக்குது. இப்படி போனால் மாடி. இந்த போர்ஷனையும் உங்களுக்கு தனியாட்டு வாடகை விட்டுருக்கலாம். கீழே வந்து 10000 ரூபா வாடகை போகும், மேலே 8000 ரூபா. இது அவங்க சொன்னது தான், ஓனர் சொன்னது தான். மொத்தம் 18000 ரூபா வாடகை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே நீட்டாக வேலை பார்த்து தான் வச்சுருக்காங்க. இதுவும் சைல்டுக்காக ஒரு சின்ன ஒரு பெட்ரூம். அப்படியே வந்தீங்கன்னா அதே தான், எல்லாமே பார்த்துருங்க. சுவிட்ச் எல்லாமே வந்து கிளியராக இருக்குது, நீட்டாக இருக்குது, வேலை பார்த்து வச்சுருக்காங்க. இது ஹாலை பாருங்கள், சேம் அதே தான், கீழே பார்த்த மாதிரி தான். ஹாலுமே உங்களுக்கு பெருசாக தான் இருக்குது. இந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். இதுவும் கொஞ்சம் பெரிய பெட்ரூமாக தான் இருக்குது. செல்ஃப் எல்லாமே இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு இதுலவும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஹாலு நம்ம பார்த்தது தான். இது வந்து உங்களுக்கு டைனிங் ஹால். இங்கே வந்து வாடகை நல்ல வாடகை இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு இந்த வீடு வந்து தாராளமாக கீழே 10000 ரூபா ப்ளஸ் வந்து மேலே வந்து 8000 ரூபான்னு 18000 ரூபா வாடகை வரும்னு சொல்கிறாங்க ஓனர். இந்த வீட்டுக்கு அவங்க சொல்லக்கூடிய ரேட் என்னென்னா, அவங்க சொல்லக்கூடிய ரேட்டு 1,25,00,000 ரூபா சொல்கிறாங்க. டைரெக்டாக ஓனரை பார்த்து பேசிக்கிடலாங்க. பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. இங்கே உங்களுக்கு லேண்டோட வேல்யூ வந்து ஒரு சென்ட்டுக்கு 25 லட்ச ரூபா கிட்ட இருக்குது. பாருங்கள், இது நம்ம கீழே பார்த்தது தான்.
இந்த வெளியே ஒரு பாத்ரூம் இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு தேவைன்னா, ஒரு மாத இன்கம் 18,000 ரூபா வரணும் அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிடுங்க. டைரெக்டாக ஓனரை மீட் பண்ணுவோம். பேசி கம்மி பண்ணிடலாங்க. வாங்க, இந்த வீடை எடுங்க, உங்களுக்கே சொந்தமாக்கிடுங்க. நம்மளோட வீடியோவை பாருங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் RITHVIN Real Estate.